நீங்க எப்படி இத வந்து ட்ரேஸ் பண்ணீங்க? எல்லா கொலைகளும் இவங்க தான் செஞ்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு எந்த புள்ளியில வந்தீங்க?
கரெக்ட். அது ஆக்சுவலி நாங்கள் ஆரம்பத்தில் நம்ம இங்கே ஒரு சார்ட் போட்டோம். நம்ம இந்த மாதிரி கேசஸ் இதே மாதிரி ஹைவே பக்கத்தில் நடக்கிறது, இதே மாதிரி அடிக்கிறாங்க, மர்டர் பண்ணுறாங்க, பொருள் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு typical M O M O means modus operandi, செயல்முறை எப்படி ஒரு குற்றம், ஆமாம், ஒரே மாதிரி கிரைம் நடக்குது, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணோம்.
ஒரே மாதிரி.
அப்போ வந்து அதில் இருக்கிறதெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கிறது இருந்தது. ஃபிங்கர் பிரிண்ட் கிடைக்கும் அங்கே. அந்த ஃபிங்கர் பிரிண்ட் நம்ம கை ரேகை கை ரேகை அங்கே கம்பேர் பண்ணால் எல்லாத்துலேயும் டுவெண்ட்டி ஃபோர் கேஸில் கை ரேகை கொஞ்சம் கொஞ்சம் மேட்ச் ஆகுது.
ம். மேட்ச் ஆகுது.
ம் எப்படி கை கொஞ்சம் கொஞ்சம் நான் ஏன் சொல்கிறேன்?
ஓகே. ஒரு சில ஆட்கள் தான் அதுல இருக்காங்க. மிக்ஸ்.
ஆமாம், அதில் என்ன இருக்கும், ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க.
ம்.
ஒரு ஆளோட கை ரேகை இந்த கேஸில் ச மேட்ச் ஆகுது.
ம்.
அவர் கூட இன்னொரு ஆள் இருக்கு, அவரோட கை ரேகை எங்கே மேட்ச் ஆகுது. அவர் கூட இன்னொரு கை ரேகை இருக்குது, அது ஃபர்ஸ்ட் ரெண்டில் இல்லை, அந்த கை ரேகை வேறு இடத்துல மிக்ஸ் ஆகுது, டெலி ஆகுது. இந்த மாதிரி பார்த்தா ஓ அப்போ ஒரே கேங் தான் அந்த ஆப்ரேட். டுவெண்ட்டி ஃபோர் கேசஸ் நாங்கள் லிஸ்ட் அடி. அது ஒரு ரொம்ப இன்டெலிஜென்ட் ஒர்க்கு. எங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்டாஃப் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணாங்க. ரேகையில் ஒரு ப்ராப்ளம் என்ன தெரியுமா? இங்கே ரேகை இருக்கு, நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட் கூட கூப்பிட்டு போனோம். north india வில் அங்கே போலீஸில் அங்கே ஃபிங்கர் பிரிண்ட் அங்கே வச்சுக்க மாட்டேங்க, ரெக்கார்ட்ஸ் இல்லை, அங்கே ரெக்கார்ட்ஸ் இல்லை.
ஓ!
அப்போ எப்படி கம்பேர் பண்ணுறது? யார்கிட்ட போய் டெலி பண்ணு கிடையாது, அவங்க வச்சுக்கிறது இல்லை அந்த டைமில்.
அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபிங்கர் பிரிண்ட் ப்ராசஸே இல்ல.
இப்போ எல்லாம் கம்ப்யூட்டரைஸ் பண்ணுறாங்க, எல்லாம் வச்சுக்கிறாங்க, அந்த டைமில் இல்லை.
ம்.